வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ராஜன் பட், சுபரகத்தா இந்த ரெண்டு எம்பிக்கள் சீட்டு கொடுத்தும் இன்னைக்கு Gujarat தில் போட்டியிட மறுத்திருக்காங்க. ராஜன் பட், சுப்ரகந்தா இவர்கள் மறுப்பதற்கான காரணம் என்ன? 3 தடவை எம்பியாக இருந்தவர் ஏன் நிற்க தயங்குறாரு? சொந்த காரணங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு தகவல், அங்கே இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏ, Gujarat தோட எம்எல்ஏ வந்து விலகிறார் கட்சி விட்டு, எம்எல்ஏ பதவி ரிசைன் பண்ணுறாரு. அப்போ Gujarat தில் என்ன நடக்கிறது? 26 தொகுதிகளை கொண்ட Gujarat தில் வேறு எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக அவங்க தான். 62% வந்து BJP, 32% congress. congress ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் மோசமான தோல்வியில 32% இருக்காங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா Gujarat தில் போன தடவை ஆம் ஆத்மி கணிசமான வாக்கு வாங்கியிருக்காங்க. இந்த ரெண்டையும் கூட்டினா, அதாவது congress ஆம் ஆத்மி ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் Gujarat மக்களின் விருப்பம் பெற்ற தலைவராக கெஜ்ரிவால் எப்படி உருவானார்? ஏன்னா போய் ஃபஸ்ட் எலெக்ஷனில் நின்று அங்கே போய் வாக்கு சதவீதம் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை. சங்கர் சிங் வகேலாவை வந்து congress தலைவராக போட்டு ராகுல் காந்தி சில விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காரு. அதுவும் நல்ல ஒரு பலனை தந்துட்டுருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 26க்கு 26 ஜெயிச்சு தொடர்ந்து 20 வருடம் modi அவர்கள் ஆட்சி பண்ணி, அதுக்கப்புறம் தொடர்ந்து 10 வருஷமாக குறைஞ்சது 30 வருடங்களாக இன்றைக்கி BJP ஆட்சி தான் நடந்துட்டுருக்கு. Gujarat தில் 30 வருடங்களாக BJP ஆட்சி நடந்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், மேற்கு வங்காளத்தில் இதேமாரி ஜோதி பாசு 25 வருஷம் ஆண்டார். அதுக்கப்புறம் புத்ததேவ பட்டாச்சாரியா வந்தார். அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது, இன்ன வரைக்கும் எந்திரிக்க முடியல. 6% வந்துட்டாங்க. ஒரு காலத்தில் 45-50% இருந்தவங்க. அப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தத்துவங்கிறது மேலே போனால் கீழே வந்தே ஆகணும், உயரத்தில் இருக்கவங்க யாரும் இல்லை. அதே போல் போன தடவை முந்தின தடவைலாம் 26 26. இந்த தடவை நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் ஏன் போட்டியிட விலகுறாங்க? ஒன்று, சரி போட்டியிட விலகுறீங்களே, விலகணுன்னா எல்லாரும் congress இல் தானே சேருவாங்க, இல்லை அமைதியாக இருப்பாங்க, கட்சிக்காக உழைக்கிறோன்ட்டு அமைதியாக இருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் வந்து இந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து நரேந்திர modi வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக போகும்போது ஒரு எம்எல்ஏ ராஜினாமா பண்ணார். அங்கே நின்று ஜெயித்தவர். அப்போவே மார்ஜினே கிட்டத்தட்ட 5 லட்சம் ஓட்டில் ஜெயித்தார். அவர் வாங்கின 5 லட்சம் ஓட்டு, பின்னால் வாங்கினவர் போட்டு 2 லட்சமோ 2.5 லட்சமோ அவ்வளோதான். அதாவது Gujarat வரலாற்றிலே எத்தனை லீடிங்கில் ஜெயிச்சவர் இல்லை. அப்படிப்பட்ட சுப்ரதா, இந்த பட்டு இவங்கெல்லாம் ஏன் ரிசைன் பண்ணுறாங்க? திடீர்னு ஒரு எம்எல்ஏ ஏன் வந்து வாபஸ் வாங்குறாரு? இப்படி பலதரவிட்ட கேள்விகளோடு அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் இது எப்படி பார்க்குறாங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா Gujarat தை பற்றி நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, யூபி மாதிரி Gujarat துங்க, Gujarat தில் BJP தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. 26க்கு 26. எங்கே பிரச்சனை வருதுன்னா, ஓவர்லோடு ஆக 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 பிரச்சனைகள் வரும். ஒரு காலத்தில் வந்து இப்பயும் காந்தி நகரில் வந்து amitsha நிற்கிறார்.
amitsha நிற்கிறதுனால ஒட்டுமொத்த BJPயினருடைய கவனம் Gujarat துக்கு போகிறது. எப்படி வந்து modi அவர்கள் வந்து யூபியில் நிற்கிறாரோ அதே மாதிரி இப்போ யூபியில் வந்து modi எடுத்து பாருங்கள், congress இல் வந்து ஏற்கனவே 2 தடவை நின்று தோத்தவருக்கு தான் சீட்டு கொடுத்துருக்காங்க வாரணாசியில். அப்போ யூபியில் modi, Gujarat தில் நம்ம amitsha. அப்போ அந்த ஸ்டேட்டு வந்து BJPயுடைய ஆளுமைக்கு உட்பட்டதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வலிமையான ஒரு மாநிலமாக இருக்கிறது Gujarat. ஆனால் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா எப்பயுமே மக்கள் ஒரு மாற்றத்தை வந்து புதிய இளம் தலைமுறை வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட வந்து இந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் பார்க்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து வளர ஆரம்பிக்கிறார். போன தடவை அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து நின்னதுனால congress 7 இடத்துல தோத்துது. அப்போ அந்த அளவுக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து வீச்சு இருக்குது. எப்படி பஞ்சாபில் போய் ஆட்சியை பிடிச்சாரோ, இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ளே வச்ச உடனே அது எந்த விதமான இம்பேக்ட் வரப்போகுது அப்படிங்கிறது வந்து இங்கே அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி Gujarat துடைய கள நிலவரம் என்ன, congress போடும் கணக்கு என்ன, அங்கே இன்றைக்கி congress போட்ட வேட்பாளர்கள் எப்படி மூவ் பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் இது எப்படி பண்ணுறது, கருத்து கணிப்புலாம் எப்படி வருது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு விஷயம், தமிழ்நாடு அரசியலை பேசாமல் பேச முடியாது. தமிழ்நாட்டில் congress வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏற்கனவே இருக்க 2 பேருக்காவது சீட் கொடுக்காம இருந்தாங்களேங்கிற சந்தோஷம்தான். நம்ம திருவள்ளூர் நல்ல ஜெயக்குமாரா அவர் இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பேசின பேச்சை பார்க்கணும். அவர் யார் பிரைம் மினிஸ்டர் யார் amitshaனே தெரியாமல் பேசி அது நிறைய ஊடகங்கள்லாம் வந்தது. ஏன் அப்படி பேசுகிறாரு, தொடர்ந்தியாக இருக்கார், பெருசாக எதுவும் பண்ணலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு. நாங்கள் வந்து சசிகாந்த் ஐஏஎஸை போட்டது, சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸை போட்டது மிக சரியான நடவடிக்கைன்னு தான் நம்ம பார்க்குறோம். அப்புறம் ஜோதிமணிக்கெல்லாம் சீட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு நம்ம சொன்னோம். இல்லைங்க, கரூரில் ஜோதிமணிக்கெல்லாம் கண்டிப்பாக சீட்டு கிடைக்கும், அதெல்லாம் ஒன்றும். அதே மாதிரி வந்து சௌமியா, அதாவது அன்புமணியோடைய மனைவி சௌமியா பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக தருமபுரியில் நிற்கிறாங்க. சௌமியாவோட தம்பி விஷ்ணு பிரசாத் அவர் வந்து கடலூரில் நிற்கிறார் congress சார்பாக. இது ஒரு பெரிய விஷயமாக தான் பார்க்குறோம். ஒன்று. இன்னொன்று, எப்பயும் போல் நம்ம இவருக்கு சிதம்பரம் ஒரு பையன் சிவகங்கையிலேயே கொடுத்துட்டாங்க, மாணிக் தாகூர் கொடுத்துட்டாங்க. இப்படி எல்லாருமே நமக்கு தெரிஞ்ச கேண்டிடேட்டு தான் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப எல்லாத்தையும் மாற்றிட முடியாது, ஓரளவுக்கு செல்வகுமாருக்கு சீட்டு கொடுக்கல கிருஷ்ணகிரியில், ஓரளவுக்கு நல்லா தான் கொடுத்துருக்காங்க. கோபிநாத்துக்கு கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்றைக்கி நம்ம Gujarat துக்கு வந்துடுவோம். இந்த மேட்டர் வேறு, ஏன்னா இப்போ அப்டேட்டுங்கிறனால பேசிட்டோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Gujarat தில் நடக்கக்கூடியது என்ன, எல்லார் பார்வையிலும் Gujarat தில் இருக்கேன். இந்த Gujarat தில் பார்வை இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, ஆம் ஆத்மி எங்கெங்கே வளருது, அதனுடைய வீச்சு என்ன, இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளே வச்சோன்னா அது எந்த மாதிரி இம்பேக்ட் வரும் அப்படின்னு ஆங்கில ஊடகத்தில் மிக பிரபலமான ஊடகம் இன்றைக்கி ஒரு தலையங்கம் எழுதியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, Gujarat, கோவா, ராஜஸ்தான், அப்புறம் பஞ்சாப், டெல்லி, இது எல்லாமே வந்து ரொம்ப ஆம் ஆத்மி நல்லா வளர்ந்துட்டுருக்க தொகுதிகள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், டெல்லியிலையும் பஞ்சாப்லேயும் ஆட்சியில் இருக்காங்க. Gujarat தில் எம்எல்ஏ இருக்கார் அவருக்குன்னு.
இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அடுத்து பெரிய வீச்சு இருக்கக்கூடிய இடம் Gujarat. ஏன்னா போன தடவை இடி சம்மன் அவருக்கு வழங்கப்பட்ட போது அவர் வந்து இல்லை நான் Gujarat தில் போய் போகிறேன்னு சொல்லி Gujarat தில் போயிட்டு வந்தார். அவருக்கு சீட்டும் ஒதுக்கிட்டாங்க congress சார்பாக. அப்போ ஏற்கனவே 32% உள்ள congress, இந்த பக்கம் ஆம் ஆத்மி வந்தால் 26 தொகுதிகளில் 12 தொகுதிகளில் வந்து டஃப்பாக இருக்கும். முதல்ல டஃப்பே இல்லாத இடத்துல 12 தொகுதிகள் டஃப்புங்கிறத BJP தலைமையால் ஏற்றுக்க முடியல. இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா சங்கர் சிங் வகையில் அவர் ஏதோ பண்ணிகிட்டு இருக்காரு. கூடவே ஆம் ஆத்மி சேர்ந்து அந்த இளம் தலைமுறை வாக்காளர்கள் இருக்காங்களா, புதிதாக போன தடவை வாக்களிச்சவங்க இந்த அவங்க எல்லாமே ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. இப்போ இங்கே சொல்லுவோம் அதிமுக திமுக அதே தான் ஓட்டு, புதுசாக வரவங்க விஜய் நம்ம சீமான்லாம் அந்த மாதிரி அங்கே ஒரு பெரிய ஒரு விஷயம் உருவாயிடுச்சு. அது இப்போ BJPக்கு ஒரு பெரிய நெருடலை ஏற்படுத்தி திடீர்னு புதிய தலைமுறை வாக்காளர்கள் மத்தியில் கெஜ்ரிவால் கொஞ்சம் பாப்புலராக இருக்கார். அவரை தூக்கி நீங்கள் உள்ளேயும் வச்சுட்டீங்க. கெஜ்ரிவாலுக்கு நியாயம் வழங்குகள், கெஜ்ரிவால் வந்து சிறையிலேருந்து லெட்டர்லாம் எழுதுறாரு, இதெல்லாம் அங்கே பரபரப்பாக வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் போயிட்டு இருக்குது. சரி, இப்படி போயிட்டு இருக்கும்போது அது நம்ம தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர் திருப்பமாக பார்த்தா 2 எம்பி எலெக்ஷனில் கொடுத்து சீட்டு கொடுத்து வேணா நிற்க மாட்டேங்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம்? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே என்ன சிக்கல் வருதுன்னா அங்கே இருக்கக்கூடிய கட்சி தலைமையில் அதாவது உட்கட்சி பூசல் அப்படிங்கிறது ஏகப்பட்டதுக்கு. இது என்ன விஷயம்னா உங்களுக்கு தெரியல, பவர் இருக்கும்போது எதுவும் தெரியாது. இங்கே எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸும் பவர் இருக்கும்போது சண்டை போடல, பவர் இல்லாத போது தான் சண்டை வரும். பவர் இருக்கும்போது அதிகாரம் பணம் பலம்லாம் ஓடிடும். இன்றைக்கி என்ன சிக்கலாச்சுன்னா 2 சிட்டிங், அதாவது உங்களுக்கு சீட்டு கொடுத்த எம்பி விலகின உடனே BJP சொல்லுது இல்லை இல்லை இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வேறு கேண்டிடேட் போடுவோம், வேறு கேண்டிடேட் போடுவாங்க. இப்போ ஏன் விலகுனாங்க? அதுக்கு பதில் இல்லை. அதை வந்து நீங்கள் வெளியில் எதுவும் பேசாதீங்கன்னு சொன்னது யார்? ஏன் இதை நம்ம சொல்கிறோம்னா அந்த சுபத்ராவா அவங்க வந்து ஏற்கனவே மன வருத்தத்திலிருந்து பெரிய பிரச்சனையில் இருக்காங்க. அவங்களுக்கு போய் இவங்க சீட்டு ஏன் கொடுக்கணும்? ஏற்கனவே 3 தடவை இருந்த பட்டு அவர் ஏன் வரமாட்டேங்கிறாரு? இதில் இந்த 2 பேர், இந்த பட்டு இப்போ இருக்க எம்பி ரிசைன் பண்ணார்ல, எம்பி நிற்க வேணாம் நிற்க மாட்டேன்ல, அவர் தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ தான் BJP விட்டு விலகுனது. இதை நம்ம எப்படி சரியாக பார்க்க முடியும்? ஒரு தொகுதியில் BJP ஒரு ஆளுக்கு சீட்டு கொடுக்குது, அவர் நிற்க மாட்டேங்கிறாரு. அதே தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில் சிட்டிங் எம்எல்ஏ BJP அவர் விலகுறாரு BJP விட்டு. அப்போ எப்படி என்னென்னா அந்த எம்எல்ஏ வந்து அந்த எம்பியோட ஆதரவாளர், அவர் போகிறாரு இவரும் போகிறாரு. இப்படி இப்போ அவங்க 2 பேரும் வேலையே செய்ய மாட்டாங்க. இப்படி பல இடங்களில் உட்கட்சி பிரச்சனை இருக்குது. அதுவும் ஒரு 4-5 சிட்டிங் எம்பிக்கு சீட்டு வேறு தரல, பழைய முகங்கள் நிறைய அதிருப்தியில் இருக்கவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ Gujarat தில் மையமாக வைத்து இன்றைக்கி கெஜ்ரிவால், congress இவங்கெல்லாம் போடுகிற திட்டம் மொத்தமாக இந்தியா கூட்டணி அங்கே போய் என்ன போட போகிறாங்களாம் பேரணிலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அது பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும்னு இன்றைக்கி amitshaவுக்கு தெரியும். அதனால் இப்போ அண்ணாமலை சொன்னார்ல, அதுதான் சொல்கிறாங்க, BJP பெருமளவு செலவு பண்ணக்கூடிய மாநிலங்களில் Gujarat முன்னிலை வகிக்குது. ஏன்னா 26க்கு 26 ஜெயிக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஹரியானால பெருசாக நம்பிக்கை இல்லை. 10 சீட்டு போன தடவை 10 சீட்டு ஜெயிச்சாங்க, 10 சீட்டு வரும் நம்பிக்கை இல்லை. அதேமாதிரி சாம்பல் சோரன் அங்கே வந்து போன தடவை 13 சீட்டு, அங்கே 11 ஜெயிச்சாங்க. 11 ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்கிறது தான் கடைசி கட்ட விவரம். ஏன்னா அந்த பழங்குடியினர் அந்த அளவுக்கு கோபமாக இருக்காங்க. இப்போ வேற அந்த இவர் ஹேமந்த் சோரனுடைய தம்பி மனைவியை வந்து கட்சியில் வேறு எடுத்திருக்காங்க. அது வேறு ஒரு பிரச்சனையில் ஓடிட்டு இருக்குது. இன்னும் குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்களில் இங்கே நிற்கவே முடியாத அளவுக்கு ஆகிட்டு இருக்குது. மணிப்பூர் 3-4 ஸ்டேட்டில் வந்து கூட்டணி கட்சி கொடுத்துட்டாங்க. இப்போ Gujarat இல் இருக்கக்கூடிய இந்த பெரும்பான்மையான சமூகம், சிறுபான்மையான சமூகம் எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு அங்கே நிலவரம் என்னென்னா, புதிய தலைமுறை வாக்காளர்கள் BJPக்கு ஓட்டு போடல, அந்த ஓட்டு போயிடுச்சு. ரெண்டாவது, ஏற்கனவே கோஷ்டி பூசலில் திணறிட்டு இருக்கிறதுனால அங்கே BJPயால் பெருசாக மூவ் பண்ண முடியல. நீங்கள் எதிரி அடிக்கலாம், கூடவே வரலாம். ரெண்டு தொகுதியில் இருக்க எம்பி போயிட்டாங்க, அந்த 2 தொகுதி போச்சா 26ல் 2, ஏற்கனவே 7-8 தொகுதியில் பிரச்சனை. அப்போ பார்த்தா கிட்டத்தட்ட 10 தொகுதி வந்துருச்சே ஒன்று. இன்னொன்று, இந்த கெஜ்ரிவாலுடைய வீச்சு எப்படி போகும்னு தெரியல. ஒரு அலை மாதிரி அடிச்சதுன்னா மக்கள் ஒரு அலை தானே, இப்போ ஒரே அடி எப்பயுமே Gujarat மக்கள் ஒரே அடி தான் அடிப்பாங்க. இப்போ போன தடவை 26 இப்படி தான் கொடுப்பாங்க அவங்க. அதனால் இந்த தடவை ஒரு பெரிய அலை அடித்ததுன்னா என்ன சிக்கல்? modi வந்து Gujarat இல் அதிகபட்சம் கவனம் செலுத்தக்கூடிய அவசியம் வந்துருச்சு. இது ஒரு பெரிய சிக்கல். ஏன்னா தென் மாவட்டத்திலலாம் அப்படியே அமைதியாக இருந்தார். இப்போ வந்து Gujarat தே டஃப் அப்படிங்கும்போது Gujarat ஆடினால் BJP பயங்கரமாக ஆடும். ஏன்னா இன்றைக்கி வந்து Gujarat தில் இருந்து BJPக்கு கிடைக்கிற பலன்கள், பணம், கிணம் எல்லாமே அந்த ஒரு இதை வந்து விடுறதுக்கு தயாராக இல்லை. இப்போ அந்த எம்எல்ஏவை வந்து சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா அவர் வந்து கட்சியை விட்டு போகிறாங்கிற லெவலுக்கு போயிட்டார். அதான் சொல்லிட்டு இருக்காங்க போது, ஏதாவது பண்ணினா கட்சி விட்டு போயிடுவேன், இப்போ கட்சியில் அமைதியாக இருக்கேன், இந்த தடவை எனக்கு மனசு சரியில்லைங்கிறாரு. அதாவது ஒரு அரசியல்வாதி தனக்கு மனசு சரியில்லைங்கிறாரு. அதே மாதிரி 2 எம்பியும் சொல்கிறாரு. எப்படி அது? சீட்டு கொடுத்த 2 எம்பி எனக்கு மனசு சரியில்லை, நான் ஒதுங்கி ஒதுங்கி இறங்குறேன், வேறு கட்சிக்கு போகல. அதே மாதிரி எம்எல்ஏவும் சொல்கிறாருன்னா ஒரு பயம் இருக்கிறது. அடுத்து BJP ஆட்சி மேலே வரலன்னா எல்லாம் வேறு கட்சிக்கு போயிடும். இப்போவே வேறு கட்சிக்கு போன மாதிரி தான் அமைதியாக இருக்காங்க. அப்போ கூடுதல் கவனம் வந்து amitsha வந்து அடுத்த வாரம் ஒரு ஆலோசனை போடுறாங்கிறார். எப்படி ஆலோசனை போனாலும் வேலைக்கு ஆகாதுங்க. ஏன்னா வந்து சங்கர் சிங் வகையில் நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு, நம்ம கெஜ்ரிவால் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. கெஜ்ரிவால் போட்டது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்குது. இன்னும் குறிப்பாக தொழில் நகரமான அந்த மைய இடமான அங்கே வந்து இந்த மெழுகுபத்தி ஏந்தி பண்ண போகிறாங்களாம் 31ஆம் தேதி. ஆம் ஆத்மி நான் சொன்னோம், சும்மாவே இருக்க மாட்டாங்க. இந்த முகமுடிலாம் போட்டு அவங்க ஒரு பெரிய விஷயம். இன்றைக்கி ஆங்கில ஊடகங்கள், ஏன்னா எப்பயுமே BJP BJP எழுதுகிற ஊடகங்களே Gujarat க்கு பணத்தை கொட்ட தயாராகிறது BJP. மற்ற ஸ்டேட்டில் இருக்கிறதுக்கு BJP. இங்கே ஒரு அண்ணாமலை சொல்கிறாள், ஒரு ரூபா கூட செலவழிக்காமல் நிற்கிறேன்ட்டு. ஒன்றா தான் எடப்பாடி கேட்டார், ஏங்க ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாவா, டீ குடிக்கிறதுக்கே ஒரு ரூபா பத்தாதே, எப்படி ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் ஜெயிப்பாருன்னு. அந்த மாதிரி காமெடி அண்ணாமலைலாம் பண்ணுறாரு. நம்ம யோசிக்கிறது என்னென்னா, ஒருவேளை தமிழ்நாடு பக்கம் கொட்டுறாமோ, நம்ம Gujarat அந்த பக்கம் கொட்டுதோ. ஏன்னா தமிழ்நாட்டில் கொட்டினாலும் வேலைக்கு இல்லை. இன்றைக்கி Gujarat தள்ளாடி கொண்டிருக்கிறது. BJPயுடைய கோட்டையில் மற்றும் ஒரு ஓட்டை அப்படின்னு தான் சொல்லணும். எந்த கருத்து கணிப்பு நீங்கள் பார்த்தாலும் யார் எடுத்தாலும் 26க்கு 26 தான் போடுவாங்க. ஆனால் இனிமேல் இப்போ இன்றைக்கி வந்த தலையங்கமே இதுக்கு உதாரணம். அதனால் Gujarat இல் பெரிய மாற்றம் வந்து இவங்க சொன்ன மாதிரி மெஜாரிட்டி இல்லை. நம்ம மறுபடியும் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம், 220 இப்போ 200 கீழே BJP வர்றதுக்கான வேலைகள் நிறைய நடந்துட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் மக்களுடைய எண்ணங்கள் மாறும் நினைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் இவர்கள் வாங்குற அடியை பார்த்து மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.